மிக முக்கியமான காலகட்டத்தில் இந்த நூலை எழுதியிருக்கிறார் கவி பேரரசு. இதற்காக அவரை முதலில் பாராட்டணும். புயலும் மழையும் வெள்ளமும் தலைநகர் சென்னை முதல் தென் மாவட்டம் குமரி வரைக்கும் சுற்றி சுழன்றடித்து முடித்திருக்கும் இந்த நேரத்தில் ஐம்பூதங்களை பற்றி கவிஞர் எழுதியிருக்கிறார். சென்னையா இருந்தாலும் நெல்லையா இருந்தாலும் வானிலை ஆய்வு மைய அதிகாரிகள் அதிக கனமழை பெய்யும்னு சொன்னாங்களே தவிர எவ்வளவு பெய்யும்னு சொல்லலை. ஏரி உடைந்ததைப் போல வானம் உடைந்து கொட்டியதாக மழை பெய்துள்ளது. நூறு ஆண்டில் பெரிய மழை, நூற்றி எழுபத்தி ஏழு ஆண்டில் பெரிய மழைன்னு சொல்றோமே தவிர இதுக்கான காரணம் என்னன்னு யாரும் சொல்லலை. உண்மையான காரணத்தை இந்த புத்தகத்தில் வைரமுத்து அவர்கள் சொல்லிவிட்டார். மனிதன் இப்போது பூதங்களை தின்னத் தொடங்கிவிட்டான், அதனால்தான் பூதங்கள் மனிதனை தின்னத் தொடங்கிவிட்டன என்று சொல்கிறார் கவிஞர். மண்ணியல் விண்ணியல் மாற்றங்களை மனிதகுலம் பொருட்படுத்தாது போயின, ஐம்பூதங்களும் மனிதனுக்கு எதிராக திரும்பிவிடும் என்கிறார். அதுதான் உண்மை. மண்ணும் நீரும் காற்றும் வானமும் மாசுபட்டு விட்டதால் அந்த இயற்கை தன் குணத்தை இழந்து வேறுபட தொடங்கிவிட்டதன் அடையாளத்தைத்தான் நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். மழை பெய்வதில்லை, பெய்தால் அதிகமாக பெய்கிறது. காற்று மாசுபட்டு விட்டது, உஷ்ணக்காற்று அதிகமாக வீசுகிறது. புவி அதிகப்படியாக வெப்பமடைந்து வருகிறது. நிலத்தடி நீர் ஆதாரம் குறைந்து விட்டது. இவை அனைத்தும் ஐம்பூதங்களை காக்க தவறியதன் விளைவுதான். இனியாவது விழிப்படையாவிட்டால் பேரழிவு அதிகமாகும் என்ற எச்சரிக்கை மணியைத்தான் மகா கவிதை மூலமாக வைரமுத்து அடித்துள்ளார். எனவே இது கவிதை புத்தகம் அல்ல, கால புத்தகம் என்றே சொல்லலாம். கவியரசு கண்ணதாசன் அவர்கள் கவிஞன் நானோர் கால கணிதம்னு சொல்வார். அதே போல கால கணிதமா கவிப்பேரரசு மாறி இருக்கும் புத்தகம்தான் மகா கவிதை. ஒரு தமிழ் கவி உலக கவியாக மாறும் உயரம் அதுதான் இந்த நூல். இந்நூல் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க வேண்டும் என்று உங்கள் அனைவர் சார்பிலும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நாம் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய ஆபத்தாக காலநிலை மாற்றம்தான் இருக்கப் போகிறது என்பதை நான் பல்வேறு நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கிறேன். காலநிலை மாற்றத்தை உலகம் எதிர்கொள்ள, அதன் தாக்கத்தை மட்டுப்படுத்த ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் கார்பன் சமநிலையை எட்ட வேண்டும் என்று பல்வேறு பன்னாட்டு ஆய்வுகளும் உச்சி மாநாடுகளும் அறிவுறுத்துகின்றன. கழக அரசு அமைந்ததும் இந்தியாவில் வேறு எந்த மாநிலமும் முன்னெடுக்காத பல்வேறு செயல்களை நமது திராவிட மாடல் அரசு மேற்கொண்டு வருகிறது. அதன் தொடக்கமாகத்தான் துறையின் பெயரை சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை என்று அறிவித்தோம். தமிழ்நாட்டிற்கான காலநிலை திட்டத்தை அறிவித்தோம். நிதிநிலை அறிக்கையில் அதற்கென ஐநூறு கோடியை ஒதுக்கி இருக்கிறோம். இந்த நூலை கருத்து வாளை அனைவரும் வாங்கி படிக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த கவிதைகளை படிப்பதோடு அதன்படி நடக்கணும்னு கேட்டுக்கிறேன். கவி பேரரசு அவர்களே, உங்கள் தமிழ் கவிதையை தமிழ்நாடு பேசும்.